மேலிருந்து கீழிறங்கு. அந்த கீழிறங்குக்கு நம்ம இந்த இறங்கு யூஸ் பண்ணுவோமா இல்ல இந்த இறங்கு யூஸ் பண்ணுவோமா? யோசிச்சுட்டே இருங்க. இன்னைக்கு நம்ம ரகர ரகர வேறுபாடு வரப்போற குரூப் ஃபோர் குரூப் டூ எக்ஸாம்க்காக ரகர ரகர வேறுபாடு சொற்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கான ஒரு மூன்று பேர்களை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இர இர ஓகேங்களா? இந்த இர ஓகேங்களா? பெரிய ரா, அடுத்ததா சின்ன ரா. சின்ன ரா வந்தா என்ன, இரனா என்னன்னு பார்த்தோம்னா யாசி ஓகேங்களா? உங்களால யூகிக்க முடியுதா பாருங்க. இர அப்படின்னா என்னன்னா இறந்து வாங்குறதுன்னு சொல்லுவாங்க ஓகேங்களா? அதாவது ஒருத்தர்கிட்ட யாசகம் வாங்குறது. அப்போ இரனா என்னது? யாசி ஓகேங்களா? சிம்பிளா சொன்னா பிச்சை எடுத்தல், அதுதான் யாசகம்னு சொல்லுவாங்க. சோ இரனா யாசி. அதுவே இந்த இர ஓகேங்களா, இறந்து போதல் ஓகேங்களா? அப்ப என்னன்னா சாகு ஓகேங்களா? சாகு அப்படின்னா என்ன? இந்த இர ஓகேங்களா? அடுத்ததா இறகு இறகு. இதுல பறவையோட இறகு நம்ம எந்த இறகு சொல்லுவோம்? இந்த ராவை சொல்லுவோமா, இந்த ரா வர இறகு சொல்லுவோமா? ஓகேங்களா? எல்லாரும் கெஸ் பண்ணிருப்பீங்க இறகு ஓகேங்களா? இதுதான் என்னன்னா பறவையின் இறகு ஓகேங்களா? பறவையோட இறகுக்கு பெரிய ராதா வரணும் ஓகேங்களா? அடுத்ததா ரகு ஓகேங்களா? இறகு. இதுக்கு என்ன வரும்னு பார்த்தோம்னா ரகு அரசன் ஓகேங்களா? ரகு அரசன் ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, மேலிருந்து கீழிறங்கு. கீழிறங்குக்கு எது வரும்னா இதுதான் வரும் ஓகேங்களா? கீழிறங்கு ஓகேங்களா? கீழ் இறங்கு ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, இந்த இறங்கு. உன் மனம் ஓகேங்களா, உங்களுடைய மனம் கொஞ்சம் கூட இறங்காதா, உங்க மனம் கொஞ்சம் கூட இறங்காதா அப்படின்னு நம்ம பேச்சு வழக்குல சொல்லுவாங்களா, அந்த இறங்கு ஓகேங்களா? அப்ப இது என்னன்னா மனம் இறங்கு ஓகேங்களா? மனம் இறங்கு ஓகேங்களா? வரப்போற எக்ஸாமுக்கு கண்டிப்பா இந்த சொற்கள்லாம் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லையும் ஓகேங்களா நற்றிணை அப்படின்னு ஒரு டெஸ்ட் சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் குரூப் ஃபோர் குரூப் டூக்கு ஓகேங்களா? விருப்பம் இருக்கிற நண்பர்கள் அந்த டெஸ்ட் சீரிஸ்ல ஜாயின் பண்ணிக்கலாம். OUT SOURCE BOOK ஓகேங்களா, என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கு என்னென்ன டாபிக்ஸ்க்கு எங்கெங்க படிக்கணுமோ எல்லா சோர்ஸ் புக்கும் கொடுத்து அதற்கான டெஸ்ட் வாரத்திற்கு ஒரு முறை டெஸ்ட் நடைபெறும். ஸோ விருப்பம் இருக்கிற நண்பர்கள் டெஸ்ட் சீரிஸ்லையும் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா? இந்த சொற்களையும் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ டைம் கிடைக்கிறப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ரிவைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வரப்போற எக்ஸாமுக்கு கண்டிப்பா நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் ஓகேங்களா? நன்றி.